ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் லஞ்ச் ப்ரிப்ரேஷன் தான் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் என்ன பண்ணேன்னா காரல் மீன் வச்சு பால் குழம்பு. இந்த பால் குழம்பு பண்ணுறதுக்கு தேங்காய், சின்ன சீரகம், பெரிய சீரகம், பெப்பர், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இவ்வளவும் நமக்கு தேவைப்படும். இந்த குழம்புக்கு காரம் வந்து பெப்பர்லேயும் நம்ம போடக்கூடிய மிளகாயிலையும் தான் இருக்குது. எடுத்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டேன். காரல் மீனும் கட் பண்ணி கழுவி வச்சுட்டேன். இப்போ இந்த காரல் மீன் கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலையும் போட்டுட்டு கூடவே தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக புளி ஊற்றணும். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. கூடவே கூட்டுக்கு நான் கூனி வாங்கி வச்சுருந்தேன். இந்த கூனி பொடி வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவளத்தில் கிடைக்கிது. அங்கே பேக்கெட் போட்டு இந்த மாதிரி விற்கிறாங்க. கூனி வச்சு கூனி சம்பல் தான் பண்ண போகிறேன். கூனி சம்பல் பண்ணுறதுக்கு அடிக்கனமான ஒரு பேன் எடுத்துக்கிடணும். பேன் நல்லா சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கூனியை போட்டு வறுத்துறணும். கூனி வறுப்பட்ட உடனே அதை ஆற வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டு குழம்பு கொதித்து வந்த உடனே அதுக்கு கூட கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கூனி சம்பல் அரைக்கிறதுக்கு நம்ம வறுத்து வச்ச கூனி, தேங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் எடுத்துடணும். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்டான கூனி பொடி ரெடி ஆயிரும். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச். நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye.